மதுரை கம்யூனிஸ்ட் கட்சி எம்.பி சு வெங்கடேசன் இவர் தொடர்ந்து இரண்டாவது முறையாக வந்து மதுரையில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு மிக முக்கிய காரணம் திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் இல்லை என்றால் இந்த கம்யூனிஸ்டுக்கு இங்கே வந்து எந்த சீட்டும் கிடைச்சிருக்காது அப்படின்ட்டு எங்கே பேசியிருக்காங்கன்னா, ஒரு மதுரை மாநகராட்சி கூட்டத்தில். இந்த மதுரை மாநகராட்சி கூட்டத்தில் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஏன் இந்த பேச்சு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தூய்மை நகரம் பட்டியல் வந்து சமீபத்தில் வெளியிடப்பட்டதில் வந்து மிகவும் மோசமாக ஆன நகரம் பட்டியலில் வந்து சென்னையும் மதுரையும் வந்து மிகவும் கீழே கீழே தள்ளப்பட்டது. வேற ஒரு குப்பை நகரங்கள் என்ற பட்டியலில் கூட சேர்க்கிற அளவுக்கு இரண்டு நகரம் தூய்மையின் விளிம்பில் சென்றுள்ளது. அதை பற்றி வந்து வெங்கடேசன் விமர்சனம் செய்துள்ளார். இந்த விமர்சனம் செய்தனால் வந்து திமுகவோட கவுன்சிலர் எல்லாம் வந்து வெங்கடேசனை கண்டித்து வந்து அந்த கூட்டத்தில் பேசியிருக்காங்க. அந்த கூட்டத்தில் சலசலப்பு இருக்கும்போது திமுக தொண்டர்கள் உழைப்பால் மட்டுமே ஒரு எம்பி ஆனார், கம்யூனிஸ்டால மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அப்போ இருக்கக்கூடிய அந்த கம்யூனிஸ்ட் கவுன்சிலர்கள் வந்து எம்பி மீது தவறாக விமர்சனம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சமாதானம் பேசியிருக்கார். பேசின பிறகு துணை மேயர் வந்து ஒரு சமாதானப்படுத்தியுள்ளார். இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
மதுரை மாநகராட்சி இன்னைக்கு வந்து ஒரு மாநரக ஆட்சியாக மாறியிருக்கிறது அப்படின்றத வந்து இன்னைக்கு சு வெங்கடேசன் ஒத்துக்கொள்கிறார் அப்படின்னு முதல்ல பார்க்கலாம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு வந்து அந்த மத்திய அரசினுடைய அந்த பட்டியல் வெளியான உடனே, அந்த இண்டெக்ஸிங் வெளியான உடனே இப்ப இதை வந்து மாநகராட்சியில வந்து இன்னைக்கு எதுவும் தூய்மை பணிகள் சரிவர செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக திமுக மீது அவர் குற்றம் சுமத்திருக்கிறார். அந்த குற்றம் சுமத்தியனுடைய விளைவாகத்தான் இந்த கூட்டத்துல ஏற்பட்ட பிரச்சனைங்கிறத நம்ம பாக்குறோம். அப்ப இன்னைக்கு மதுரை வந்து ஒரு மாநரக ஆட்சியாக மாறியுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சு வெங்கடேசனே ஒத்துக்கொள்கிறார் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல முதல்ல பார்க்கணும். அடுத்ததாக நம்ம இதுல சு வெங்கடேசன் என்ன கேள்வி அப்படின்னா, இந்த டெவலப்மெண்ட் கமிட்டி அப்படின்னு எல்லாம் சொல்லி ஒண்ணு அமைப்பாங்க. அப்ப இதிலெல்லாம் வரும்பொழுது அந்த ஜில்லாக்குரிய கமிட்டி அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அதுல எம்பி, எம்எல்ஏ இந்த மாதிரி எல்லாருமே அந்த கூட்டத்துல எல்லாம் கலந்து கொள்வார்கள். ரிவ்யூ மீட்டிங் அதெல்லாம் நடக்கும். அப்ப இது வரைக்கும் இன்னைக்கு வந்து திமுகவை பார்த்து கேள்வி கேட்கக்கூடிய சு வெங்கடேசன் அப்ப இன்னி வரைக்கும் ஒரு மதுரையை சுத்தியே பார்க்கலையா? இந்த மீட்டிங்லாம் நடந்திருக்கும்ல, அந்த மீட்டிங்ல சொல்லியிருக்கலாமே, என்னப்பா இதெல்லாம் சரி வர நடக்கல, இந்த குப்பை அங்கேயே இருக்கு, இந்த மாதிரி இருக்கு, இது ஏன் இதெல்லாம் நடத்தல அப்படின்னு இவர் கேட்டிருக்கலாமே. இவர் தான் வந்து எல்லாருக்கும் பொய், அதாவது மத்திய அரசை பத்தி பொய்யான தகவல்களா சொல்லி தூண்டி விட்டு போராட்டம்லாம் நடத்த வைப்பாரு. அது கீழடி, அதுக்கப்புறம் ஏற்கனவே ஒரு ஏதோ ஒரு மொழி பிரச்சனை, இந்த மாதிரி பலது வந்து இவர் அடிச்சு விட்டுருக்காரு. ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? பல லிஸ்ட்டை வந்து இன்னைக்கு சொன்னா நம்ம இந்த லிஸ்ட் இங்க வெங்கடேசன் சொன்ன பொய்கள் அப்படின்னு ஒரு டாபிக்கே போடலாம். அந்த அளவுக்கு ஒரு மத்திய அரசு மேல ஒரு பொய் சொல்லியிருக்காரு. அதுக்கு திரும்ப வந்து மத்திய அரசு பதில் கொடுத்து அடியும் வாங்கியிருக்காரு. அதையும் நம்ம பாக்குறோம். அப்ப இவ்வளவெல்லாம் உட்காந்து ஒரு பொறுமையா உட்காந்து வேலை மெனக்கெட்டு செஞ்சவர் அவரோட சொந்த தொகுதியை கொஞ்சம் சுத்தி பார்த்துருக்கலாமே, மதுரையை கொஞ்சம் சுத்தி பார்த்து ஏன்பா அதெல்லாம் நடக்கலன்னு இன்னைக்கு வந்து திமுகவை கேள்வி கேட்கக்கூடியவர் அன்னைக்கே கேட்டிருக்கலாமே அந்த கூட்டத்திலேயே, அப்பயே அதை சரி பண்ணிருக்கலாமே, அது ஏன் அவர் பண்ணல?
அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்த நம்ம சு வெங்கடேசன் கேட்கணும். இப்ப வந்து மத்திய அரசு வந்து பணமே தர்றது இல்லை, மத்திய அரசு பணம் தர்றது இல்லை, மத்திய அரசு எதுக்கும் கிடையாது, ஜிஎஸ்டியில பணம் தரல, அது இதுன்னு ஏதோ நான் சொன்னேன் முதலடிய பொய் லிஸ்ட்டுகள்னு. அந்த மாதிரி இவர் வந்து ஒன்றிய அரசுக்கு எதிராக நான் பேசுகிறேன்னு ஒரு சொல்லிட்டே இருப்பாரு பெருசா. இப்ப நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே இப்ப இந்த மதுரை வருது. அப்ப அந்த ஸ்மார்ட் சிட்டிக்காக அப்படின்னு சொல்லி ஒரு அமௌண்ட்டை மத்திய அரசு ஒதுக்கி இருக்கும். அப்ப அந்த பணத்தை முறையாக ஏன் செலவிடவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எம்பியாக இவர் கேள்வி எழுப்பியிருக்கலாமே, என்னைக்கோ அந்த கேள்வியை எழுப்பியிருக்கலாமே. அப்ப என்ன நம்ம இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த மதுரையை வந்து இன்னைக்கு கம்யூனிஸ்டும் கவனிக்கவில்லை, திமுகவும் கவனிக்கவில்லை. அப்ப மத்திய அரசினுடைய பணம் எங்கே சென்றது? இதனாலதான் மத்திய அரசு பணம் கொடுத்தா என்னடா செஞ்சீங்கன்னு சொல்லி கணக்கு கேட்கிறான். உங்களுக்கு கணக்கு கேட்டா உங்களுக்கு கோவம் வருது, அது எப்படி என்னைய பார்த்து கணக்கு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் கணக்கு சொல்ல முடிஞ்சாதானே பாவம் அவங்களும் சொல்லுவாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்கா கோவம் வரும். அதனால அந்த கோவம் உங்களுக்கு வருது. அப்ப இந்த இவங்க ரெண்டு பேருமே வந்து என்ன சொல்றது, கம்யூனிஸ்டும் இன்னைக்கு திமுகவை திட்டிருக்கான். சரி, திமுக உடனே வந்து ஏதாவது ஆக்ஷன் எடுக்க போதா அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் கிடையாதுங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே எந்த ஒரு இதுவும் கிடையாது, மக்கள் நலனும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டு பேருமே சுயநலவாதிகள். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, லீலாவதி அப்படிங்கக்கூடிய ஒரு அம்மையார் கொல்லப்பட்டார்கள், கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர். அந்த கொலையில வந்து திமுக தான் சம்பந்தப்பட்டிருக்கிறது என்று அப்பொழுது குற்றச்சாட்டு எல்லாமே எழுந்தது. ஆனாலும் இவங்க என்ன பண்ணாங்க, தங்களுடைய கட்சிக்காரர் கொலை செய்யப்பட்டதுக்காக நாங்க இனிமே திமுகவினுடன் கூட்டணியை வைத்துக் கொள்ள மாட்டோம் அப்படின்னு இருந்தாங்களா? இல்லையே, திமுகவோட தான் இன்னும் கூட்டணி வச்சிருக்காங்க. அதனால இவங்களுடைய விசுவாசம்ங்கிறது எப்படி அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அதே போல கம்யூனிஸ்டுக்கும் விசுவாசத்துக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறதும் தெரியும். அதனாலதான் பாருங்க, இன்னைக்கு கூட்டணியில இருந்துட்டே வந்து இன்னைக்கு திமுக மேல இவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காங்க. அதே மாதிரி அதுல ஒரு கொடுமை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இவங்க வந்து கம்யூனிஸ்டுக்காரங்களை திட்டவும் உடனே கம்யூனிஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து அதாவது திமுக காரங்க இன்னைக்கு சொல்லியிருக்காங்களா, எங்களுடைய வியர்வை சிந்தியதுனாலதான் உங்களுக்கு வந்து ஏதோ 2 சீட்டு உங்களுக்கு இன்னைக்கு எம்பியாக அவர் இருக்காரு வெங்கடேசன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து கம்யூனிஸ்டுக்காரன் திரும்ப பதில் சொல்லியிருக்கான். அவன் என்ன பதில் சொல்லியிருக்கான்னா, எனக்கு நீ தரது என்னமோ 2 சீட்டு, அந்த 2 சீட்டை வச்சுக்கிட்டு நான் 2 சீட்டுக்காக நான் நீ போட்டியிடுற எல்லா தொகுதியிலையும் நானும் தான் உனக்கு வேலை பார்க்குறேன், அதனால நீ எனக்கு இது சொல்லாத அப்படின்னு அவன் திரும்ப சொன்னானாம். இதுல இருந்தே நல்லா புரிஞ்சுக்கணும், திமுக காரன் யாரு கம்யூனிஸ்டுக்காரன் யாருன்னு சொல்லிட்டு ஏன் இவங்களால கூட்டணியில இருக்க முடியுது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இதுல இருந்து மொத்தத்துல நம்ம வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, மொத்தத்துல மாநகராட்சியை இன்னைக்கு திமுகவும் கவனிக்கவில்லை, கம்யூனிஸ்டுக்காரரும் கவனிக்கவில்லை. அப்ப மத்திய அரசினுடைய பணத்தை இருவரும் சேர்ந்து ஆட்டை போட்டார்களா, என்ன பண்ணார்கள் தெரியாது. ஏன்னா கணக்கு கேட்க முடியாது தமிழகத்துல, நல்லா புரிஞ்சுக்கணும். மொத்தத்துல குப்பையினுடைய கடைசியில வந்திருக்கு. அதுல வேற நம்மளுடைய கீழடி அறிக்கையை மதிக்காத மத்திய அரசுக்கு இந்த ரிப்போர்ட்டை மட்டும் நான் ஏன் மதிக்கணும்? ஏன்னா உங்களை பத்துக்கு எதிராக இருக்கு, அதனால அந்த ரிப்போர்ட்டை மதிக்க மாட்டீங்க. அதே உங்களுக்கு ஆதரவா ஒரு ரிப்போர்ட் போட்டு ஆஹா ஒன்றிய அரசே எங்களை பாராட்டி விட்டது அப்படின்னு சொல்லி சொல்ல போறீங்க. மொத்தத்துல இந்த கம்யூனிஸ்டும் சரி திமுகவும் சரி மொத்தத்துல லாய்க்கு இல்லை அப்படிங்கறத இன்னைக்கு வந்து வெங்கடேசனே ஒத்துட்டு இருக்கார். ஏன்னா ஒன்னா திமுக வேலை செய்யல அப்படின்னா வெங்கடேசன் ஆரம்பத்திலேயே அதை கண்டிச்சு சரி செஞ்சிருக்கணும். ஏன்னா அவர் ஒரு எம்பி, அவருக்கு அந்த பொறுப்பு இருக்கு, அவரால் அதை செய்ய வேண்டிய வேலை இருக்கு. அப்ப அவரு அதை செய்யல, அப்ப அது அவருடைய ஃபெயிலியர், அதையும் அவர் ஒத்துக்கொண்டிருக்கார். தமிழக அரசு செய்யவே இல்லை, எங்கேயுமே எதுவும் செய்யல, நமக்கு நல்லா தெரியும். அதை இப்ப அவரும் சுட்டி காட்டிருக்கார், அந்த ஃபெயிலியரும் இது காட்டுது. ரெண்டாவது, இது எலெக்ஷன் டைம், அதனால இன்னைக்கு வந்து இந்த கம்யூனிஸ்ட், இந்த திமுக, இப்ப விசிகா பாருங்க, விசிகா கூட இப்ப திமுக கூட ஒரு ஃபைட் இருக்க மாதிரி காமிச்சுக்கிறாங்க, கம்யூனிஸ்ட் இப்ப காமிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னா கடைசியா வந்து சீட்டு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அவங்களுக்கு 6 சீட்டு, இவங்களுக்கு 2 சீட்டு, இந்த 2 சீட்டுக்கு எத்தனை கோடி ரூபா பணம், இதெல்லாம் தானே கடைசியா வரப்போகுது. ஸோ இந்த விஷயங்கள்ல நம்ம பேரம் பேசுறதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு உபயோகமாக இருக்குமே அப்படிங்கிறது தான். மொத்தத்துல வந்து இவர்கள் 2 பேருமே சுயநலவாதிகள், மக்களுக்காக மக்கள் நலனுக்காக செயல்படாதவர்கள்.